கியாமத்து நாளையில அது என்ன செய்யப்படும் என்றால் ஒரு தட்டா ஒரு ஒரு பாலமாக அது வார்த்தெடுக்கப்பட்டு உஹ்மி அலைஹா ஃபீ நாரி ஜஹன்னம், நரக நெருப்பிலே அது வந்து சூடு ஏற்றப்பட்டு குவாபிஹா ஜம்புஹு, அவனுடைய விழாப்புறத்துல வந்து அவனுக்கு வந்து சூடு போடப்படும், முதுகுல சூடு போடப்படும். அப்ப இந்த மாதிரி சூடு போட்டுக்கிட்டே இருக்கப்படும். எது வரைக்கும்? ஃபீ யௌமின் கான மிக்தாருஹு ஹம்சீன் அல்ஃபசனா, ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு சமமான ஐம்பது ஆயிரம் ஆண்டுகளுக்கு சமமான ஒரு நாளையில அவன் தண்டிக்கப்பட்டுக் கொண்டே இருப்பான். ஹத்தா யுகுலா பைனல் இபாத், அடியார்கள் மத்தியில தீர்ப்பளிக்கிற வரைக்கும். நரக தண்டனை தனியா இருக்குதுங்க. தங்க வெள்ளியை சேர்த்து வச்சு ஜக்காத்து கொடுக்கலன்னா அதுக்குன்னு நரகத்துல தண்டனை தனி. அது வரைக்கும் இந்த விசாரிக்கிற நாள்ல என்ன செய்யப்படும்? அது பாட்டு ஒரு விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. அம்புட்டு விசாரணை முடிகிற வரைக்கும் இழுப்பு இழுத்துக்கிட்டே இருப்பாங்க. என்ன செய்வாங்க? சூடா பழுக்க காய்ச்சி அந்த தங்க வெள்ளி இதைத்தானே சேர்த்து வச்சிருந்த அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான ஒரு தண்டனை வேற அந்த ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு சமமான அந்த ஒரு நாளில் கொடுக்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அதே மாதிரி சொல்கிறார்கள், வலா சாஹிப் இப்லின் லா யுஅத்தி மின்ஹா ஹக்கஹா, ஒட்டகத்தை வைத்திருக்கக்கூடிய ஒருத்தன் அதனுடைய ஹக்கை அதனுடைய உரிமையை அவன் கொடுக்காமல் இருப்பானேயானால் அவனுக்கு என்ன செய்யப்படும்? இதே மாதிரி அந்த அந்த ஒட்டகத்தை கொண்டு வந்து இவனை பொட்டல்ல போட்டு அந்த பெரிய திடலா இருக்கும்ல போட்டு அந்த ஒட்டகத்தை விட்டு மிதிக்க வைக்கப்படும். அது வந்து என்ன செய்யும்? கொம்புனால் முட்டும், கால்களால் மிதிக்கும். இந்த மாதிரி ஆடு மாடுன்ற சுற்றுலா எல்லாத்தையும் சொல்றாங்க. இந்த மாதிரி எல்லாம் அந்த ஒரு நாள் அது தண்டனை தனி. அதுக்கு முந்தைய அந்த விசாரிக்கிற நாள்ல ஒரு பக்கம் பார்த்தா மிதிச்சுக்கிட்டு இருக்கும், ஒரு பக்கம் கொஞ்சம் பேர் சூடு போடப்பட்டு இருப்பாங்க, ஒரு பக்கம் விசாரணை நடந்துகிட்டே இருக்கும். அந்த விசாரிக்கிற நாள்லயே பலவிதமான தண்டனைகளை அவன் அனுபவிக்க வேண்டி இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது முஸ்லிம்ல ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஏழாவது Hadhees ஆக இடம்பெற்றிருக்கிறது. அடுத்து அல்லாஹ்வுடைய அந்த விசாரணை நடக்கும் பொழுது நமக்கு ஒரு சந்தேகம் வரும், நமக்கு எந்த பாஷையில அல்லாஹ் விசாரிப்பான்? பல பாஷை பேசுறவங்க வந்து நிற்போமே, எல்லா பாஷைக்காரங்க நிற்கும் போது எந்த பாஷையில் நம்மளை விசாரிப்பான்? அப்ப மொழிபெயர்ப்பு யாரை வச்சுக்கிறது? நமக்கு அல்லாஹ் வந்து அரபில ஏதாவது கேட்டானா பதில் சொல்ல தெரியுமா? அப்ப Tamil பேசுறதுக்கு யாராவது வச்சுக்கிற முடியுமான்னு கேட்டா அதுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இது வந்து புகாரியில ஆயிரத்தி நானூத்தி பதிமூணு, ஏழாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி மூணு, மூவாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு, ஆறாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒன்பது, ஏழாயிரத்தி ஐநூத்தி பதினாறு இந்த Hadhees கள் இடம்பெற்றிருக்கிறது. சும்மலை யகிஃபன்ன அஹதுக்கும் பைன எதை இல்லாஹி, உங்களில் ஒவ்வொருவரும் அல்லாஹ்வுக்கு முன்னால் நின்றாக வேண்டும். லைஸ பைனஹு பைனஹு ஹிஜாப், ரெண்டு பேருக்கு மத்தியில எந்த திரையும் இருக்காது, நேருக்கு நேர் அல்லாஹ்வை சந்திக்க வேண்டிய நாள். வலா தர்ஜுமானுன் தர்ஜுமுலகு, அவனுக்கு மொழிபெயர்த்து சொல்லக்கூடிய மொழிபெயர்ப்பாளரும் அங்கே இருக்க மாட்டான். அவன் பேசுற உனக்கு விளங்கு விளங்குற மாதிரி ஆக்கிடுவான்.
அல்லாஹ் வந்து கேள்வியை கேட்பான், அது எந்த பாஷையெல்லாம் நமக்கு வரல, அவன் கேட்கறது நமக்கு விளங்கும். அவன் எந்த எப்படி கேட்க போகிறானோ அதை விளங்கக்கூடிய வகையில நம்மளுக்கு ப்ரோக்ராம் பண்ணி விட்டுருவோம், அவ்வளவுதான். அதனால எந்த ஒரு மொழிபெயர்க்கா மொழிபெயர்ப்பாளர் இருக்க மாட்டார்கள். எல்லாத்தையுமே அல்லாஹ் நேருக்கு நேராக பேசுவான், எந்த திரையும் தடையும் இருக்காது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக இந்த புகாரியில மேற்கண்ட Hadhees இல் இருக்கிறது. அதே மாதிரி வந்து இன்னொரு அறிவிப்புல இருக்கிறது, மாமின் குமின் அகதின் இல்லா செய்ய கல்லிமுகு ரப்புஹு, உங்களில் எவராக இருந்தாலும் அல்லாஹ் நேருக்கு நேர் அவனிடத்திலே விசாரிக்காமல் இருக்க மாட்டான், பேசுவான் அல்லாஹ். எந்த லைச பைனஹு பைனஹு தர்ஜுமானுன், ரெண்டு பேருக்கு மத்தியில மொழிபெயர்ப்பாளர் இருக்க மாட்டார்கள். வலா ஹிஜாபுன் யஹஜிபுஹு, அவனை மறக்க மறைக்கக்கூடிய ஒரு திரையும் இருக்காது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப அல்லாஹ்வுக்கு முன்னால விசாரிக்கும் பொழுது ஒவ்வொரு ஆளையும் நேருக்கு நேர் தான். இந்த கூட்டம் மொத்தமா விசாரிக்கிறது இல்ல, நீ வா நீ வா நீ வா, இப்படிதான் விசாரணை. அப்ப இத்தனை கோடானு கோடி மக்களையும் அவன் தனித்தனியாக கூப்பிட்டு தான் என்ன செய்வான், விசாரிப்பான். ஒவ்வொரு ஆளுக்கும் விசாரிப்பான். அவனுக்கு டயர்டெல்லாம் ஆகாது, வழங்குதா? அல்லாஹ் பொறுத்த வரைக்கும் மூணு பேரை எப்படி விசாரிக்கிறது அதெல்லாம் அவனுக்கு கிடையாது, அவனுக்கு எதுவுமே பிரச்சனை கிடையாது. அது மாதிரி விசாரிப்பான் என்று இதிலிருந்து விளங்குகிறோம். அதுல இன்னொன்னு கவனிக்கணும், இந்த விசாரிக்கிறதுன்னா நம்ம ஒழுங்கா விசாரிச்சு தேருவோமா? யாராச்சும் தேருவாங்களா? விசாரிக்கிற விதத்துல எல்லாம் விசாரிச்சா நம்மள யாராச்சும் தேருவோமா? ஒரு ஆளு தேர மாட்டாங்க, ரசூல்லா தேர மாட்டாங்களாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் வந்து விசாரிக்கிற வகையில ஒண்ணு ஒண்ணுக்கும் கணக்கு கேட்டா எதை அப்படி போனா போதும் மேம்போக்கா விசாரிச்சாலும் தப்பிக்க முடியுமே தவிர, ஒவ்வொரு செகண்டுக்கும் கேட்டான்னு வைங்க, ஒவ்வொரு சிரிப்புக்கும் ஒவ்வொரு கிண்டல் பண்ணதுக்கும் ஒவ்வொரு கேலிக்கும் அப்படி ஒண்ணு ஒன்னையா நோண்டி எடுத்தான்னு சொன்னா அது பாட்டுக்கு பட்டியல் ஏறிக்கிட்டே போயிடும், கன்ஃபார்மா நரகம் தான் போட்டு போயிருக்குமே. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லைன் யுத்ஹில அஹதன் அமலுகுல் ஜன்னா, எந்த மனுஷனையும் அவனுடைய அமல் சொர்க்கத்தில் சேர்க்காது. பத்தால் எவனா இருந்தாலும் சரி, அவன் செய்யற அமலுக்கு சொர்க்கம் கொடுக்கலாமான்னு கேட்டா அதுக்கு சரியா மார்க் போட்டா ஒண்ணுமே சேராதான் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, போல அந்த யார சொல்லலாம் உங்களுக்குமா அல்லாஹ்வுடைய தூதரை ஒருத்தரும் அமலை கொண்டு ஜெயிக்க முடியாதுங்கிறீங்கள, நீங்க கூட அப்படித்தானா அப்படின்னு கேட்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா வலா அன, நானா இருந்தாலும் அப்படித்தான். இல்லா யத்தகம்மதுனி அல்லாஹு பி ஃபதுலின் வ ரஹ்மா, அல்லாஹ் தன்னுடைய அருளால் என்னை போர்த்தி கொண்டாலே தவிர என்னைய துருவி விசாரிச்சாலும் நானும் தர மாட்டேன். அவன் செஞ்சிருக்கிற பாக்கியத்துக்கு என்னப்பா நன்றி செலுத்தினான்னு கேட்டா அதுல என்ன செஞ்சிருக்கிறோம்? சும்மா அஞ்சு வேளை வந்துட்டு போனா போதுமா அவன் தந்ததுக்கு? வருஷத்துல பகல் நேரத்தை சாப்பிடுற நேரத்தை மாத்தி வச்சுக்கிட்டா பெரிய பாக்கி, பெரிய தியாகமா இது? என்ன பெரிய தியாகம்? நோம்பு தியாகம் பண்றீங்க, ஒண்ணும் கிடையாது. அப்ப சும்மா ஒரு மக்காவுக்கு போய் சுத்தி பார்த்துட்டு வந்துட்டா பெரிய தியாகமா இது? அவன் செஞ்சதுக்காக பத்து மாதிரிலாம் அல்லாஹ் வந்து போயிருந்தோம் அவனா நினைச்சுக்கிட்டான், அவனா ஒரு அருளை போர்த்தி என்ன செய்யறான், சரி போதும்டா விடு உனக்கு அவ்வளவு முடியும் அப்படின்னு ஒரு அருளை கொண்டு அவன் போர்த்தி கொண்டதுனாலதான் நம்ம சொர்க்கம் போறோமே தவிர எவருடைய அமலுக்கும் வந்து கரெக்டான மார்க் போட்டால் கிடைக்காது. அதுதான் சின்ன சின்ன வேலைக்கு பெரிய பெரிய மார்க் எல்லாம் போட்டு விட்டு ஓடு ஓடு உள்ள ஓடு நல்லா தள்ளுறான். கருணையில தான் எல்லாரும் போய்கிட்டு இருக்கிறோம். இது வந்து புகாரியில.
ஐயாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூணாவது Hadhees ல இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா இதை பற்றி ஒரு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் ஹூசிப உஸிப, யாராவது கணக்கு கேட்கப்பட்டால் அவன் நிச்சயம் தண்டிக்கப்படுவான் அப்படிங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப ஆயிஷா நாயகி கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே இப்ப Quran உக்கு மாத்தமா நீங்க பேசுறீங்களேங்கிறாங்க. ரசூலுல்லாஹ்ட்டே எப்படி பேசுறாங்க? அவளைச யகுலுல்லாஹு தஆலா ஃபஸௌஃப யுஹாசபு ஹிசாபன் யசீரா, சில பேர் வந்து லேசாக விசாரிக்கப்படுவான்னு வந்திருக்கிற கணக்கு கேட்டாலே நீங்க அதாப்புங்கிறீங்க. அல்லாஹ் என்ன செய்யறான், லேசா விசாரணை ஒண்ணு இருக்குன்னு தானே சொல்றான். சில பேருக்கு லேசான விசாரணை இருக்கின்றவனே அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னமா தாலிக்கல் அருளு, லேசான விசாரணைடா என்ன, அது விசாரணையா? ஒரு ஃபார்மாலிட்டி சும்மா தொட்டு காட்டுவது அதுவும் விசாரணை இல்ல. லேசான விசாரணைங்கிற விசாரணையே கிடையாதான். வலாக்கின் மன் நூக்கிசல் ஹிசாப, துல்லியமாக ஒருவன் கணக்கு கேட்கப்பட்டால் எங்களுக்கு அழிஞ்சாம, ஏதோ மேம்போக்கா அல்ல கேட்டா தான் தப்பிச்சுக்கிறோமே தவிர துல்லியமா கேட்டான்னு சொன்னா ஒரு ஆள் சேர முடியாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது புகாரியில நூத்தி மூணு, நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது, ஆறாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஆறு, ஆறாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஏழாவது Hadhees ல இடம்பெற்றிருக்கிறது. அப்ப லேசான விசாரணை என்ன, அது வேணும்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல விதங்கள்ல விளக்குறாங்க. லேசான விசாரணை என்ன தெரியுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இது புகாரியில ரெண்டாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஒன்னு, நாலாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி அஞ்சு, ஆறாயிரத்தி எழுபது, ஏழாயிரத்தி ஐநூத்தி பதினாலு இதுல சொல்லப்பட்டிருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல்லாஹ யுத்னில் முஃமின, அல்லாஹ் வந்து மூமினை கிட்ட கூப்பிட்டு வைப்பானா. ஒரு தடவை கூப்பிடுவான்ல, நீ வாங்க நீ வாங்கன்னு ஒரு தடவை கூப்பிடுவான். கூப்பிட்டு அவன் அவன் என்ன செய்வான்னு கேட்டா, அல்லாஹ் வந்து அத்தாரிவு தன்ப தன்பக்கலா அத்தாரிவு தன்பக்கலான்னு கேட்பான். ஏய் இந்த செஞ்சியா, ஆமா அதை செஞ்சியா அப்படின்னு ஒவ்வொரு ஒவ்வொரு பாவத்தையா சொல்லி காட்டி அது யாபத்துல இருக்குதா அது யாபத்துல இருக்கான்னு ஒண்ணு ஒன்னையா கேட்குவான். இவன் என்ன செய்வான், நாம் ஆமா ஐரப்ப நிச்சயமா நான் செஞ்சேன் அப்படின்னு அவன் நினைச்சுக்கிடுவான். அம்மாடி ஒண்ணு ஒன்னையா கேட்கறான்னு ஒண்ணும் தேராது போல இருக்க, அதை செஞ்சாங்கிறான் இதை செஞ்சாங்கிறான், எல்லாமே வந்துருச்சு, எல்லாம் ஃபெயிலாவில போயிட்டு இருக்குது, எல்லாம் அடி அடிக்கு மேல அடி விழுவுதுன்றவன எல்லாம் முடிஞ்சவன அவன் எல்லாம் சொல்லுவானா, சத்தர்த்துகா அலைக்க துன்யா, அடே இதையெல்லாம் நீ துன்யாவுல செஞ்சிருக்கும் மறைச்சன்ல, அதே மாதிரி வானா அகஃபிர் லக்கல் யௌம, இப்ப மன்னிச்சுட்டேன்டா, நீ சில தப்புகள் ஈமானோட இருந்தீல, மனுஷன் தானே தப்பு செஞ்ச, நான் மன்னிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த நன்மை பட்டியலை மட்டும் வை, இது மைனஸ் பண்ணிக்கிறேன், இந்த தீமை செஞ்சது இருக்குல்ல இது என்கிட்ட இருக்கட்டும், நீ எதை மட்டும் வச்சுக்க, இந்த பேப்பர் மட்டும் வச்சுக்க, இந்த ஃபெயிலான பேப்பர் இருக்குல்ல அது நம்ம கிட்ட இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி என்ன செய்வான் அல்லாஹ் சொல்லுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு